சித்ரா, நான் கூடுவாஞ்சேரியில் இருக்கேன்.
இருக்குதுங்க.
நான் வந்து ரொம்ப நாளாக வந்துட்டு சொந்த வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். நான் வாரம் வாரம் வியாழக்கிழமை தவறாமல் வண்டலூர் வழித்துணை பாபா கோயிலுக்கு போவேன். ஸோ பாபா அருளால் எனக்கு இந்த வீடு அமைஞ்சது. ஸோ எனக்கு பாபா கோயிலேருந்து சுவாமிஜியும் வந்து என்னை ப்ளெஸ் பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வண்டலூர் வழித்துணை பாபா தான். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் வச்சிருந்த நம்பிக்கை, நீங்கள் உழைச்ச உழைப்பு.
ஆமாம், ம்,
என்ன உழைக்கிறவங்களாம் பாபாவுக்கு ரொம்ப பிடிக்கும் தானே?
கண்டிப்பாக கண்டிப்பாக
அது மாதிரி நீங்கள் அவர் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை, அப்புறம் பொறுமையாக இருந்திருக்கீங்க.
கண்டிப்பாக
இதெல்லாம் கிடைக்கிற வரைக்கும் பொறுமையாக இருந்திருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அதனால் உங்களுக்கு கிடைச்சிருக்குது. ஸோ இந்த நல்ல நாளில் நாங்கள் வந்திருக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இது பாருங்க, இது வந்து இவங்க வந்திருக்காங்க, லக்ஷ்மிகரமாக வந்திருக்காங்க.
பாபா, ஆமா ஆமா ஆமா, பாபா தான் அனுப்பியிருக்காரு.
ஸோ இந்த மாதிரி நல்ல ஒரு மங்களகரமான மங்களகரமான ஒரு அட்மாஸ்பியரு.
ம்
இந்த அட்மாஸ்பியரு, இந்த சந்தோஷம் உங்களுக்கு கடைசி வரைக்கும் நிலச்சிருந்து நீங்கள் மற்றவங்கள வாழ வைக்கிற அளவுக்கு, மற்றவங்களுக்கு நீங்கள் ஏதாவது கொடுக்குற அளவுக்கு பாபா வந்து உங்களுக்கு செய்வார்.
ம் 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 ரொம்ப சந்தோஷம்.
அவர் உங்களோட எப்பவுமே உங்கள் லைஃப் லாங் ட்ராவல் பண்ணுவார்.
ம், கண்டிப்பா கண்டிப்பா. என் எல்லா விஷயத்துலையுமே எனக்கு பாபா தான் துணையா இருக்காரு.
நீங்கள் வந்து நல்ல நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும். உங்கள் குடும்பத்தோட, உங்களோட குடும்பத்துக்கு வர்றவங்க, நீங்கள் உங்களை அண்டி இருக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருப்பாங்க.
ம் ம் ம்
நீங்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து மற்றவங்களை மகிழ்விச்சு மகிழக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஒரு வாய்ப்பை அப்பா கொடுப்பாரு.
ம்
தேர்ஸ்டே பாபா கோயில் போயிருந்தோம். சுவாமிஜியை வந்து கிரகப்பிரவேசத்துக்கு இன்வைட் பண்ணோம். அவர் இருக்கிற பிஸி ஷெட்யூலில் அவருக்கு எத்தனையோ பக்தர்கள், எத்தனையோ வேலைகள். இந்த பிஸி ஷெட்யூலில் சுவாமிஜி எங்கள் வீட்டு கிரகப்பிரவேசம் ஃபங்க்ஷனுக்கு வந்தார்.
ரொம்ப ரொம்ப
எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த சந்தோஷத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணுன்றதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோவே பண்ணேன். சுவாமிஜி வந்தது, பாபாவே வந்து எங்களை பிளெஸ் பண்ண அளவுக்கு எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் சுவாமிஜிக்கு என்னுடைய மன நிறைந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எவ்ரி தர்ஸ்டே நான் வந்து பாபா கோவில் போவேன். என்னுடைய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே நான் பாபா கிட்ட பகிர்ந்துப்பேன். என்னுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டத்தை வந்து பாபா ரொம்ப எளிமையாக என்னுடைய பிரச்சனையை தீர்த்து வச்சிருக்காரு. ஸோ அதனால் நான் எவ்ரி தர்ஸ்டே பாபா கோயிலுக்கு போயிட்டு பாபாவை வணங்கிட்டு வருவேன். என்னுடைய சந்தோஷம் துக்கம் எல்லாமே வந்துட்டு பாபா கூட நான் ஷேர் பண்ணிப்பேன். பாபா அருளால் நான் வந்து இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நீங்களும் பாபா கோயிலுக்கு வந்துட்டு பாபானுடைய அருள் பெற்றுக்கொள்ளுங்கள்.
கொடுப்பார். வாழ்க வளமுடன்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
ஜெய் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.